அப்போஸ்தலர் அதிகாரம் பதினெட்டு வசனம் ஒன்பது பத்து. கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மவுனமாயிராதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். இந்த இடத்துல கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி ஒரு வார்த்தையை, ஒரு வாக்குத்தத்தத்தை, ஒரு ப்ராமிஸை கொடுக்குறாங்க. பவுல் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதை விசுவாசிச்சு அந்த இடத்துல இருக்கிறாங்க. கர்த்தர் சொன்னபடியே அவர்களை கர்த்தர் பாதுகாத்தார். அதுக்காக அவங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பல, அவங்க அங்கே இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை இல்லை. அதுக்கு கீழே நீங்கள் வாசித்து பார்க்கும்போது தெரியும், அவங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புனாங்க. ஆனால் கர்த்தர் சொன்னபடியே பவுலுக்கு மேலே கை போட கர்த்தர் விடலை. ஒரு வாட்டி கூட சொல்கிறேன், கர்த்தர் பவுல் மேலே யாரும் கை போட விடலை, கர்த்தர் விடலை. உங்களுக்கு கர்த்தர் அநேக ப்ராமிஸ் தந்திருக்கிறாங்கல்ல, வாக்குத்தத்தங்கள் உங்கள் கைகளில் இருக்குல்ல, நான் இதெல்லாம் உனக்கு செய்வேன் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்கல்ல, கண்டிப்பாக கர்த்தர் நிறைவேற்றுவார். பவுலுக்கு சொன்னதை நிறைவேற்றினார் என்றால் உங்களுக்கு சொன்னதையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். அண்ட் ஒரு பயத்தோட ஒரு கலக்கத்தோட இருக்கிறீங்க, மனிதர்களை குறித்ததான பயம் ஒரு சிலரை ஆட்கொண்டிருக்கு. ஏதாவது செஞ்சிருவாங்களோ, ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசுகிறாங்க, பயப்படாதே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னிலிருந்து, இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தர் உங்ககிட்ட பேசின அப்புறம் நீங்கள் எந்த பயமும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. எந்த மனிதர்களை பார்த்தோ இல்லை எந்த சூழ்நிலையை பார்த்து பயப்படக்கூடாது. ஏன்னா ஏசப்பா உங்களுக்கு சொல்லிட்டாங்கல்ல பயப்படக்கூடாதுன்னு. அண்ட் ஒரு இடத்துல உங்களுக்கு பேசணும், பேசுறதுக்கு பயமாக இருக்குது. ஆனால் ஏசப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க, பயப்படாமல் பேசு. அது எந்த ஒரு விஷயமா கூட இருக்கலாம். மற்றவங்களை பற்றி பேசுகிறது, மற்றவங்க கிட்ட போய் சண்டை போடுறது, ஒருத்தவங்களுக்கு விரோதமாக பேசுகிறது, இப்படிப்பட்ட தப்பான காரியங்களை தவிர்த்து உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு சில காரியத்தை தந்து சுவிசேஷத்தை சொல்லு, இவங்கக்கிட்ட என்னை பற்றி பேசு, இவங்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்லு அப்படின்னு உங்களுக்குள்ள கர்த்தர் ஒரு உணர்வை தருவார். அப்போது பயப்படாமல், ஐயோ ஏதாவது நடந்துருமோ, ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படாமல் பேசுங்கன்னு கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாங்க. சுவிசேஷத்தை சொல்கிறதுக்கு நமக்கு பயம் இருக்குது. ஏசப்பா பற்றி சொல்கிறதுக்கு, பைபிளை சொல்கிறதுக்கு அநேகருக்கு பயம், பதட்டம், ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா இந்த காலத்தில் அப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் வட மாநிலங்கள், ஒரிசா இப்படிப்பட்டதான மாநிலங்களில் ரொம்ப கொடுமையாக நடக்குது. ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்மளுடைய இரு நம்ம இருக்கிற இந்த இடத்துல கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். நம்மளை சுற்றிலும் ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீடு இருக்குல்ல, அவங்களுக்கு ஏசப்பாவை பற்றி சொல்லலாம். நீங்கள் சொல்லுவீங்க, நான் ஏசப்பாவை பற்றி சொல்லிட்டேன், ஆனால் அவங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஓகே, ஒரு வாட்டி நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறீங்களா? அவங்களுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள்னால் சாட்சியாக இருக்கணும், இப்படிப்பட்ட காரியங்களை செய்வாங்க அப்படி நம்ம இருக்கிறோமா? கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கலாமே. நம்ம மனிதர்கள், நம்ம பலவீனமானவர்கள், தவறுகள் பண்ணதான் செய்வோம். ஆனாலும் அதை திருத்தி கொள்ள நம்ம முயற்சி எடுக்கணும். ஏசப்பா கிட்ட ஒப்புரவாகலாமா? ஏசப்பா, நான் வந்து மற்றவங்க கிட்ட உங்களை பற்றி சொல்கிறதுக்கு பயப்பட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் பயப்படாமல் பேசுன்னு சொல்கிறீங்க, அந்த பயத்தை, அந்த கூச்ச சுபாவத்தை எல்லாம் என்கிட்டேருந்து எடுத்து போடுங்க. நான் உங்களை பற்றி அநேகருக்கு சொல்லணும், அண்ட் என்னை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். மற்றவங்களுக்கு தைரியமாய் சுவிசேஷத்தை சொல்ல கர்த்தர் ஒரு தைரியத்தை நமக்கு தருவாராக. நீ பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிக்கல. அதுக்கு கீழ் வசனத்துல தான், நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி உன்மேல ஒருவனும் கை போட முடியாது, கை போடுவதில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்கிறாங்க. ஆனால் இதே பவுலை அநேகர் அடித்திருக்கிறாங்க, துன்பப்படுத்தி இருக்கிறாங்க, சுவிசேஷத்தை சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், அதன்படி அந்த இடத்துல உட்கார வைக்கிறார். அதே மாதிரி ஒருவரும் அவங்க மேலே கை போடாதபடிக்கு கர்த்தர் கூட இருந்து பாதுகாக்கிறார். அப்போது அவர் அடிப்பட்ட அந்த டைமில் கர்த்தர் அவங்க கூட இல்லையா? அப்படி கிடையாது. ஒரு சில இடங்களில், ஒரு சில சுச்சுவேஷனில் ஒரு சில காரியத்தை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அனுமதிப்பார். அதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நடக்கிறது நமக்கு தீமை மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தீமையை கூட நன்மையாக மாற்றுவார்.
ஏசப்பா சொல்லி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதில் தீமை உங்களுக்கு நடக்கிற மாதிரி உங்களுக்கும் சரி உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்களுக்கும் சரி தெரிந்தாலும் அதில் கர்த்தர் ஒரு நன்மையை வைத்திருப்பார். சில நாட்கள் சில வருடங்களுக்கு அப்புறம் நீங்கள் தைரியமாக சொல்லுவீங்க, அன்னைக்கு அது நடந்தது என் வாழ்க்கையில் நன்மைக்கு, அது நடக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு இந்த சுச்சுவேஷனை என்னால் ஹேண்டில் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக சொல்ல முடியும். ஆமாங்க, ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் செய்கிறது எல்லாமே நன்மைக்கு நன்மைக்கு நன்மைக்கு. அவர் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் நம்மளை விட்டுட்டு போகிறதற்கு அவர் மனிதனா என்ன? இல்லைங்க, அவர் கடவுள், அவர் தெய்வம். உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கஷ்டமான பாதையில் போகும்போதும் சரி உங்கள் கூட தான் இருக்கிறார். உங்களோட அழுகையின் பள்ளத்தாக்குகளில் உங்கள் கூட இருக்கிறார். நீங்கள் வனாந்திரமான ஒரு இடத்துல போகிறீங்களா, உங்கள் கூட இருக்கிறார். நீங்கள் நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா என் கூட இருக்கிறாருன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? உங்கள் கண்களில் கண்ணீர் வரலாம். ஏன் இப்படி ஒரு நெருக்கம்னு உங்கள் இருதயம் அந்த சுச்சுவேஷனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கண்ணீரை தொடச்சிட்டு நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும்? என் அப்பா அனுமதிக்காமல் இந்த சுச்சுவேஷன் என் வாழ்க்கையில் நடந்திருக்க முடியாது. இதை என் அப்பா அனுமதித்தார் என்றால் இதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். கண்டிப்பாக இது நன்மையாக மாறும். ஆமாங்க, கண்டிப்பாக நன்மையாக மாறும். இன்னைக்கு ஏசப்பா என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நீ பயப்படாமல் பேசு, நான் உன் கூட இருக்கிறேன். அண்ட் நீ பயப்படுகிற அந்த விஷயத்தில் எந்த மனிதரும் உன் மேலே கை போடுவது இல்லைன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எந்த மனிதரை குறித்து பயத்தோடு இருக்கிறீங்களோ, மந்திரவாதம் பண்ணிடுவாங்களோ, எனக்கு விரோதமாக ஏதாவது பொய் சாட்சி சொல்லிடுவாங்களோ, பொய்யான வழக்குகளை இட்டுருவாங்களோ, பொய்யா கையெழுத்து போட்டுருவாங்களோ, அநேக பயங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், ஒருவனும் உன் மேலே கை போடுவது இல்லை. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வசனத்தின் மேலே கையை வச்சு இந்த வார்த்தை என் வாழ்க்கையில் இன்னைக்கு நிறைவேறணும்னு சொல்லுங்க. இந்த வசனத்தை சொல்லிட்டே இருங்க. ஒருவனும் என் மேலே கை போடுவதில்லை, ஒருவனும் என் குடும்பத்தின் மேலே கை போடுவதில்லை, ஒருவனும் என்னுடைய கையின் பிரயாசத்தின் மேலே கை போடுவது இல்லை, ஒருவனும் என் சுகத்தின் மேலே, என் ஆசீர்வாதத்தின் மேலே, கர்த்தர் எனக்கு தந்த நன்மையின் மேலே இயேசுவின் நாமத்தினால கை போடுவது இல்லைன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்க வாழ்க்கையில பலிப்பதாக நீங்க பார்ப்பீங்க. சாட்சியாய் கர்த்தருக்காக நிற்பீங்க. ஆமேன். Have wonderful day. God bless you.